Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.
சார், நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் போய் இரவு நேரத்தில் அமித்ஷாவை சந்திச்சு வந்திருக்காங்க. கூட CV Shanmugam
ஏங்க இப்படி சொல்ற? இரவு நேரத்தில் சார், இரவு ரைட்டு தாங்க.
சார். இரவு நேரத்தில் சார்
அதுக்காக அதை சொல்லணுமா? நீங்கள் டெல்லியில் போனாரா அமித்ஷா சந்திச்சார், இரவு நேரத்தில் அமித்ஷா சந்திச்சாருன்னா என்ன இது? இது ஆமாம், ஏதோ பப்புக்கும் பாருக்கும் போயிட்டு வர மாதிரிலாம் சொல்கிறீங்க நீங்கள்.
எதுக்கு ஒரு கிரைம் செய்தி மாதிரி சொல்றீங்க நீங்க?
எடப்பாடியார் வந்து சத்துரமாத்த தங்கம், பாலை தவிர எதுவும் குடிக்க மாட்டார். ரொம்ப அமைதியான மனுஷன். அரசியலில் வேணால் ஒரு அராஜகமாக இருக்கலாம், ஆனால் இதில் வந்து அமைதியாக இருப்பார். அந்த இந்த படத்தில், தெலுங்கு படத்தில் நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச்சில் பாகிஸ்தான் ஒருத்தர் ஆதரித்து பேசணும் ரட்சகனில் பார்த்தீங்கன்னா அப்படின்னோடனே நரம்பு இப்படியே போகும் பாருங்க.
ரட்சகன் ரட்சகன்.
போய் இதுவரை ஏறி அடித்தான்னா எல்லாத்தையும் தூவம்சம் பண்ணிடலாம். மித்த நாள்லாம் அமைதியாக இருப்பான் பார்த்தீங்களா, அப்படியே இருப்பான். ஸோ அந்த மாதிரி எடப்பாடியார் வந்து என்னென்னா தன்மானம்னு வந்துட்டு அவர் நரம்பெல்லாம் புடச்சி இதுவரை காது வரைக்கும் ஏறும். இல்லைன்னா அப்படியே டம்மியாக இருப்பாப்புல. சிரிச்சுக்கிட்டே ஏனுங்க ஏங்க என்னங்க அப்படின்னு. கூமாப்பட்டி வந்து உடைய இன்ஸ்பிரேஷனே வந்து எடப்பாடியார் தான். இந்த கூமாப்பட்டின்னு ஒரு தம்பி வந்தான்ல, ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, அதாங்க கூமாப்பட்டிக்கு வாங்க.
ஆமா ஆமா, அவர் பெரிய பாப்புலர் ஆயிட்டாரே இன்ஸ்டா அது இதுன்னு.
அவரோட இதே என்ன யாருன்னா எடப்பாடியார் தான். அவர் பேச்சை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இவன் கொஞ்சம் இழுப்பான், அவர் கொஞ்சம் சிம்பிளாக அப்படின்னு இழுப்பான்.
ஏங்க அப்படிங்கிறது.
அவர் எடப்பாடியார் ஏங்க என்னங்க ஏனுங்க அப்படின்னு.
ஆ Okay okay.
இது ரெண்டும் ஒரே மாதிரி தான். இது ஒரு கூமாப்பட்டி, அவர் வந்து எடப்பாடி. ஸோ அந்த மாதிரி அவரை தான் அவர் தலைவனாக தேர்ந்து எடுத்துக்கிட்டு அவருடைய பேச்சு வார்த்தைகளை இன்ஸ்பிரேஷனாக வச்சு தான் அந்த கூமாப்பட்டின்ற தம்பியை வளர்ந்து இப்படி பலருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு ஜி. யார்? நம்ம எடப்பாடி ஜி. ஸோ அவர் போயிட்டு வந்திருக்கார், டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கார்.
ம், அதான் சரி, இரவுன்னு சொல்ல வேணாட்டீங்க. சரி, போய் பார்த்துருக்காரு. பார்த்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்கிறாரு.
ஒரு மணி நேரம்லாம் இல்லை, சொல்லுங்கள்.
இவர்கிட்ட அப்படி அவ்வளோ நேரம்லாம்.
தப்பான தகவல்லாம் உங்களுக்கு யார் கொடுக்குறான்னு. இவரை வந்து 20 நிமிஷம்தான் டைமிங்கே கொடுத்துருக்காங்க. அந்த 20 நிமிஷத்தில் 2 நிமிஷம் கூட போனவங்களாம் பார்த்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
முனுசாமியை பார்த்தவொடனே அமித்ஷா டப்புன்னு ஒரு செகண்ட் ஜெர்க்காயிருப்பார், யார் யா இவரு அப்படின்ற மாதிரி. அடுத்து CV Shanmugam, இன்பதுரைன்னு யாருமே தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியாது, தொகுதி மக்களுக்கும் தெரியாது, யாரையுமே.
ஜெயலலிதா ஆட்சி காலத்துல இவங்க CV Shanmugam தெரியும், CV Shanmugam KP Shanmugam.
இன்பதுரைன்ற ஃபோட்டோ CV Shanmugam வந்து இப்போ எங்கள் அண்ணன் CV Shanmugam வந்து ஒரு லாயரு, இப்போ கூட வழக்குகளை போட்டார், பல வழக்குகளை போட்டு அடி சாவடி அடித்தாங்க, புரட்டி போட்டு.
ஆனால் அந்த இன்பத்துறை
ஸோ அந்த மாதிரி அவரை எல்லாருக்குமே தெரியும், CV சண்முகத்தை வந்து எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் இன்பதுரையெல்லாம் எதுக்குன்னா நாடார் பிரதிநிதியாக கூட்டு போகிறது. இவர் வராரு, அவரும் வராரு, இவர் நாடாரு, இவர் கோனாரு, கோனார்லாம் கூட மாட்டாங்க, பிள்ளைமாரெல்லாம் கூட மாட்டாங்க.
ஓ, எல்லா சமுதாயத்தினுடைய பிரதிநிதியும் இருக்காங்க. வன்னியர், இவர் வன்னியர், இவர் நாடாரு,
ஆமாம், இவர் இவர் வன்னியர், இவர் நான் வந்து கவுண்டரு அப்படின்ற மாதிரி ஒரு கணரு.
அதுக்கு தான் கூட்டி போறாங்க.
தேவருக்கு செலவைக்க வரோம். இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு உண்டியல் குளிக்க வசூலுக்கு இப்போ பிள்ளையார் வைக்க போகிறோம், காசு கொடுங்க. அந்த மாதிரி தேவர் செலவைக்க இது சரி தேவர் பேர் வைக்க போகிறோம் அப்படின்னு இருக்காங்க.
அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க எடப்பாடிக்கு.
தேவர் மேலே எவ்வளோ பாசம் பார்த்தீங்களா? ஓட்டு போட மாட்டாங்க பூரா. இந்த பக்கம் உனக்கு என்ன வேலை எடப்பாடியே, மதுரை பக்கம் உனக்கு என்ன வேலை, தென் மாவட்டத்தில் உனக்கு என்ன வேலைன்னு போஸ்டர் அடிச்சிருக்காங்க.
ஆமா, போஸ்ட் அடிச்சாங்களே.
அந்த அளவுக்கு எல்லாத்தையும் காலை வாரிட்டு ஒரு ஜாதி கட்சியாக, ஒரு கவுண்டர் கட்சியாக நடத்திக்கிட்டு, ஏன் தேவருக்கு இவர் வந்து வக்காலத்து வாங்குறாராம், தேவர் பேரை வைக்கணுமா, தேவர் இவ்வளோ நாள் என்ன எங்கே போயிருந்தார் எடப்பாடி? ஸோ அந்த மாதிரி எடப்பாடியார் ஆகப்பெரும் டுபாகூருன்றது உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து பதிவாகிட்டே இருக்கு. புரியுதா? இந்த மலை மானின்னு வாங்கி இந்த நீங்கள் இதில் போனீங்கன்னா ஏர்போர்ட்டில் இது வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். இப்போ தான் டிஜிட்டல் ஆயிடுச்சு. அந்த காலத்தில் என்னென்னா மழை வருது, எவ்வளோ சென்டிமீட்டர் பேஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு முள் இருக்கும், கிரு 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 கிருன்னு. அதிகமாக பேஞ்சுன்னா மேலே போகும், கீழே வரும். அந்த மாதிரி தான் எடப்பாடியார். புரியுதா உங்களுக்கு? போயிட்டு திடீர்னு பார்த்தா இவருக்கு இந்த பாசம் வந்துடும், எது தேவர் மேலே பாசம் வரும். திடீர்னு பார்த்தா அம்பேத்கர் மேலே பாசம் வரும்.
தென் மாவட்டத்தில் ஓட்டே இல்லாமல் ஆயிடுச்சே.
திடீர்னு பார்த்தா இது தீரன் சின்னமலை மேலே பாசம் வரும். ஆனால் தீரன் சின்னமலை மேலே இருக்க பாசம் தான் நிரந்தர பாசம். சரி, இப்போ இவங்களெல்லாம் கூப்பிட்டு போயிருக்காரு டெல்லி.
ஓ, அதுக்கு தான் இத்தனை பேர்.
ஆமாம், அதில் வரவே
இன்பதுரையெல்லாம் சொன்னாரே, அப்பாவு அந்த ரீகவுண்டிங்ல தோக்கடிச்சவர்.
இன்பத்துறைன்னா யாருன்னே பக்கத்து வீட்டுக்காரன்னு கூட தெரியாது எங்கள் ஊரில். புரியுதா உங்களுக்கு? இவர் தான்ப்பா அவங்க எம்எல்ஏ இருந்தாருன்னா அப்படியா இவரா அப்படின்னாங்க. ஸோ கணக்கு கூட்டு போகிறது தான். இது என்ன ஃப்ளைட் ஃபேர் ஒரு 15,000 ரூபா. இப்போ ஆஃப் சீசன் தான் டெல்லியில், இந்த சீசனுக்கு தான் ஒரு டிக்கெட் 20,000 ரூபா வரும். இப்போ ஒரு 1 லட்ச ரூபா இருந்தால் 10 டிக்கெட் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வேலுமணி இல்லாமல் போக மாட்டாங்க. ஏன்னா வேலுமணி தான் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் பேலன்ஸ்.
அவர் கொஞ்சம் ஆர்எஸ்எஸ் காரராகவே மாறிட்டாருங்கிறாங்க வேலுமணி.
இல்லை, ஆர்எஸ்எஸ் காரனை திடீர்னு மாறினாலும் அவன் ஏற்றுக்க மாட்டாங்க. சின்ன வயசுலேயே நீங்கள் வரணும், அதுக்கப்புறம் சாகா பயிற்சிக்கு போகணும், அப்படி இருந்தால் தான் ஏற்றுக்குவாங்க. இப்போ வந்து என்னென்னா கைக்கூலியாக ஏற்றுக்குவாங்க. புரியுதா உங்களுக்கு?
இங்க கோயம்புத்தூர் ஆர்எஸ்எஸ் மாநாட்டெல்லாம் கலந்துக்கிட்டாரு வேலுமணி.
அதைத்தான் சொல்கிறேன். அது கலந்துக்கிட்டால் கூட அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து உங்கள் கைக்கூலியாக இருக்கேன், உங்கள் அடிமைன்றதை காட்டுறதுக்காக சேர்த்துக்குவாங்க. அது எதுக்குன்னா கோயம்புத்தூர் ஓட்டு bjp போயிடும். அப்போ bjp இவர் நின்னார் அப்படின்னா நம்மால் தான் அவர், நம்ம பயிற்சிக்கெலாம் வந்திருக்காரு, புரியுதா உங்களுக்கு? அப்படின்ற மாதிரி ஏற்றுக்குவான்றதுக்காக பண்ணுறது தானே பூராமே. இது தானே உங்களுக்கு. எதுனா இது பிழைப்புவாதிகள் தானே. பிழைப்புவாதிகள் அவங்களுக்கு என்ன ஜெயலலிதா பற்றி என்ன இருக்குது, எம்ஜிஆர் அண்ணா கொள்கைகளை பற்றி என்ன இருக்குது, ஏதோ எங்கே சோறு போடுறான்னு அங்கே போயிடுவாங்க. அப்போ கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க. அதெல்லாம் காப்பாற்றணுன்றதுக்காக அவர் மத்திய அரசு இருந்தால் தான் காப்பாற்ற முடியும், மாநில அரசு கையில் இல்லை. ஸோ இவர்களே எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. சரி, அதனால் மத்தியில் போய் அவங்க பிடிச்சி இடிச்சு உள்ளே போட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்றக்காக தான் அவரையும் கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு போய் காமிச்சிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவனாவது கேவலமாக வஞ்சான்னு வைங்களேன், இப்போ ரோட்டில் போகிறோம், சண்டை ஏதோ வண்டியில் மோதிச்சிடறா சண்டை வருதுன்னா அவன் நேரடியாக அசிங்க அசிங்கமாக வைவான், இவனை அசிங்க அசிங்கமாக அவனை வைவான், அதோட முடிஞ்சு போயிடும். ஆனால் எடப்பாடியார் வந்து 2 மொழியில் வை வாங்குவார். புரியுதா உங்களுக்கு? அங்கே போன உடனே amit shah அசிங்க அசிங்கமாக வைவாப்புல, அது டிரான்ஸ்லேஷன்.
அப்ப திட்டுற டிரான்ஸ்லேட் பண்ற ஒரு ஆள் இருப்பாங்க.
அப்புறம் என்னன்னே தெரியாது இல்லை, இவர் பாட்டு உட்காந்துருப்பாரு.
இப்போ அமித்ஷா நான் திட்டினதை சொல்லுன்னு சொல்லுவாப்புல, நான் அசிங்கமா ஹிந்தியில திட்டின தமிழ்ல தெரியப்படுத்தி சொல்லுவாப்புல.
அப்புறம் சொல்ல, ஆமாம், அப்புறம் எப்படிங்க இவருக்கு தெரியும் வைகிறத? இப்போ நான் தமிழில் வைகிறேன், ஹிந்திக்காரங்கள ஒருத்தனை பிடிச்சி தமிழில் அசிங்க அசிங்கமாக வைகிறேன்னு வைங்க, அவனுக்கு எப்படி தெரியும்?
அவருக்கு அமித்ஷாக்கு தெரியாது
யாராவது ஒருத்தன் டேய் பேசாமல் இருப்பான், சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இப்போ ஹிந்திக்காரர் பையன் அவனா வேலை பார்க்குற பையனா நம்ம போய் திட்டுறோன்னு வைங்களேன், அவன் என்ன பண்ணுவான், ஏதோ தமிழில் பேசுகிறாரு போலன்னு நினச்சிக்குவான், கோவமாக பேசுகிறார் போலன்னு. ஒருத்தன் டிரான்ஸ்லேட் பண்ணி, டேய் யாரை வைக்கிறான் தெரியுமா, இருந்தாலும் ரொம்ப அசிங்கமாக வைகிறாரா அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா அப்போ தான் அவனுக்கு ஆத்திரமாகும். அந்த மாதிரி எடப்பாடியாரை 2 முறை வைவாங்க. ஹிந்தியில்
எதுக்கு திட்டுறாரு அமித்ஷா. அமித்ஷாவோட செல்லப்பிள்ளை தானே சார் எடப்பாடி. இவர் கையில தான் கட்சி இருக்கு, இவர் கையில தான் சின்னம் இருக்கு.
செல்ல பிள்ளையை தான் தூக்கி, செல்ல பிள்ளையை தாங்க சில நேரம் தூக்கி போட்டு மிதிப்பாங்க. வீட்டில எல்லாம் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப சேட்டை பண்ணுச்சுன்னா ஏன் இப்படி அநியாயம் பண்ணுற சனியனேன்னு போட்டு அடி வெளுத்து எடுத்துருவாங்க அந்த காலத்தில். ஏன்னா இப்போல்லாம் ஒரு பிள்ளை தான் இருக்குது, அடிக்க மாட்டேறாங்க ஒரு பிள்ளை. அந்த காலத்தில் 5-6 இருக்கும் வீட்டுக்கு.
போட்டு வெளுத்துருவாங்க, பெல்ட்டை கழட்டி அடிக்கிறது.
பெட்டு வெளுத்து அடிக்கிறது, இது பண்ணுறது, உருட்டி உருட்டி அடிப்பாங்க, மண்ணில் ஓட ஓட அடிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது செல்ல பிள்ளை தான் எடப்பாடி. இருந்தால் கூட திடீர்னு இது பண்ணி வைக்கிறது, அது பண்ணி வைக்கிறது, பிரச்சனையை பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி குடும்பத்தில் பல பிரச்சனைகளை செய்கிறதுனால தான் எடப்பாடியார் மேலே.
இல்ல, அவர் அமித்ஷாவே எடப்பாடியை பார்க்குறாரு, அவருடைய தீவிர விசுவாசியா தன்னை எப்போதும் காட்டிக் கொள்கிற ops மதிக்க மாட்டேங்கிறாரு. ttv dhinakaran டென்ஷன் ஆகுறாரு, நான் தான் சீனியர் bjp கூட்டணியில எடப்பாடியோட இவ்வளவு கொஞ்சி கொளாராவிலேன்னு கோவிச்சுக்கிறாரு. ஆனாலும் எடப்பாடியை தானே அமித்ஷா என்கேஜ் பண்றாரு.
அதாவது எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நெருக்கமாக இருப்பவர்கள் வந்து அது அவர்கள்ட்ட இறுக்கமாக தான் இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான். இப்போ குடும்பத்துக்குள்ளே இருக்காருன்னா எப்போயுமே இப்படி தான் இருப்பாங்க. இப்போ ஒரு மீம்ஸ்லாம் வந்துச்சு. இப்போ நீங்களே எடுத்துக்கங்க, உங்கள் குடும்பத்தில் வந்து முறைச்சி தான் பேசுவீங்க. ஒய்ஃப்டையோ இல்லை யார்ட்டையோ பேசும்போது கோவமாக பேசுவீங்க. ஏன்னா நம்ம குடும்பன்ற மாதிரி. அதே இன்னொரு பொண்ணு வருதுன்னு வைங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுவீங்க, மாமா எப்படிமா இருக்க, என்னம்மா நல்லா இருக்கியா, எங்கேம்மா இல்லை, இது எல்லாருக்குமே தெரியாதவங்ககிட்ட போய் நீங்கள் சிரிச்சு பேசுனீங்கன்னா அசிங்கமாக போயிரும்ல, யார் யார் நீ நீங்கள் பேசுகிறான்ற மாதிரி அந்த மாதிரி இருக்கும்.
தெரியாதவங்க கிடையாது, தெரிஞ்சவங்களா இருந்தா பேச. யாரு எதுக்கு சிரிச்சு பேசுறா?
அந்த மாதிரி தான் இப்போ இப்போ dhinakaranலாம் அவங்களுக்கு பயங்கர க்ளோஸ். dhinakaranஐ போலீஸ் வச்சு கடத்திட்டு போனாங்க. அவர் ஏற்கனவே ஒரே வார்த்தையில் நச்சுன்னு சொல்ல வேண்டிய விஷயங்களை பூராமே சொல்லிட்டார். ஒரே லைனில் சொல்லிட்டார். என்னை ஏன் கடத்திட்டு வந்தீங்க? ஒரு ஃபோனில் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா காசு இவ்வளோ வீணாக இருக்காது. டெல்லி போலீஸ் வச்சு என்னை கடத்திட்டு வந்து சுகேஷோட கோர்த்து விட்டு ஆமாம், நான் பாட்டுக்கு அங்கே இருந்தேன்.
தஞ்சாவூர்லயே முடிச்சிருக்கலாமே.
ஒரு ஃபோனில் சொல்லியிருந்தீங்கன்னா நான் எத்தனை சீட்டு என்ன ஏது நான் எப்போ என்ன பண்ணணும்னு பண்ணியிருப்பேன்னொடனே அப்படியே பேக் அடித்து அவர் விட்டாங்க. விட்டதோட வந்துட்டார் அவர். அப்புறம் அதுக்கப்புறம் அதெல்லாம் இருக்குது.
அந்த ஃபெரா வழக்குலாம் இன்னும் இருக்குல்ல, ஃபெரா வழக்கு ஃபெமா.
அதனால அவர் எங்கேயும் போக மாட்டாருன்றது. அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போகிற அளவுக்கு கயிறை கட்டி விட்டுருக்காங்க. அதை தாண்டி அவரும் போக மாட்டார்.
போனால் இவங்களும் விட மாட்டாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து யார் நம்ம ஓபிஎஸ் dhinakaran லாம் என்னைக்கு நம்ம ஆள்.
அப்ப அந்த கோபம் செல்ல கோபம் தான்.
கோவமே கிடையாது அவங்க ரெண்டு பேரும் மேலே, பார்க்க மாட்டாங்க.
நான் கோச்சிட்டு போறேன்னு சொன்னார் இடையில ஓபிஎஸ்.
அதெல்லாம் போக மாட்டார்.
என்னை பார்க்க கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாரு. நான் எதுக்கு?
போனாரா? இப்போ போக மாட்டார் அவர். எப்படி இப்போ சின்ன பிள்ளைங்களாம் வந்து ஏதாவது கோவிச்சுட்டு எனக்கு இது வாங்கி தரல, பேட் வாங்கி தரல, அது வாங்கி தரல, நான் போன்னு சொல்லி வாங்கி தரலன்னு சொல்லி கோவம் கட்டில் கட்டியில் போய் படுத்துக்குவாங்க.
ஏன்னா அக்காவுக்கு வாங்கி தந்திருக்கேன், எனக்கு வாங்கி தரல, எனக்கு அந்த மாதிரி கோபம்.
அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்துடுவாங்க, வந்து இழுத்து போட்டு தூங்க வச்சோம்னா தூங்கிடுவாங்க. இபிஎஸ்லாம் ஓபிஎஸ்லாம் அந்த மாதிரி தான். ஓபிஎஸ் dhinakaran லாம் அந்த டைப்பு தான். ஒரு செல்ல கோவத்தில் போய் கட்டில் கட்டியில் படுத்திருப்பாங்க. டிசம்பர் மாதம் கூப்பிட்டா வந்துடுவாங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இதுதான், இதை வச்சு தான் பவுடர் அடிப்பாங்க. அவர் இப்படி போயிட்டார், இதை வச்சு இவங்களை அரசியல் பண்ணணும்ல. ஒரே லைன் தாங்க தமிழ்நாடு அரசியலில் முடிச்சிடலாங்க. 3 கூட்டணிங்க, 4 கூட்டணி, 4 கூட்டணி இல்லை 4 பிரிவாக. இதை தவிர இன்னைக்கோட டிவி ஈவி எல்லாத்தையும் நீங்கள் மூடி வச்சிடலாம். இதுதான் நடக்க போகுது. எல்லாருக்குமே தெரியும், அரசியல் தெரிஞ்சவனுக்கு பூரா தெரியும். திமுக கூட்டணி ஒன்று, அதிமுக பாஜக கூட்டணி, அது எடப்பாடி கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ரெட்டலை யார்கிட்ட இருக்கோ அதுதான் அதிமுக. அந்த சொல்ல மாட்டாங்க, டைம் இருக்குல்ல, அதுக்குள்ள எப்படி தீபாவளிக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி அங்கே துணி எடுப்பாங்க.
அது amit shah இப்போ வரையும் எடப்பாடி சிஎம் கேண்டிடேட் சொல்லவே இல்லை. அப்ப மனசுல வேற யாரும் இருக்காங்களா அமித்ஷாவுக்கு?
யாரு?
வேற யாரும் இருக்காங்களா?
amit shah ரெடி பண்ணி வச்சிருக்காருங்க, இப்போ சொல்ல மாட்டாங்க.
அவங்க பாஜக இருந்தால் அதிமுக வேற யாருமா?
அதை சொல்கிறேன் நான். அது ஒரு கூட்டணி. அப்புறம் வந்து இது விஜய் கூட ஒரு 2-3 பேர் சில்லற கட்சிகள் ஆட்சியில் பங்கேற்ற மிகப்பெரிய ஒரு தலைவர்லாம் இருக்கார். எங்கே கிருஷ்ணசாமி, ஒரு கிருஷ்ணசாமி டாக்டர் அதில் போகிறாரு, அது உறுதி.
ஆதவ் அர்ஜுனா அவர் விஜயோட போக ரெடியா இருக்காருங்கிறாங்க.
அது என்னன்னா அவர்லாம் வந்து மிகப்பெரிய அரசியல் தியாகிங்க. அவங்க இனத்துக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் தென் மாநில மக்கள் தென் மாவட்ட மக்களுக்காகவும் தன்னோட உயிரே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தியாகி. அவர் கலைஞர் வந்து 2 சீட்டு கொடுத்தாரு கட்சிக்கு, 2லேயும் அவரே நின்றார். அந்த மாதிரியான ஒரு பெரிய அரசியல்வாதி, ஊரடிச்சு உலையில போடுறதுல மிகப்பெரிய ஆள். அந்த நபர் வந்து அந்த பக்கம் போறேன்றார். இந்த மாதிரி சின்ன கட்சி அவர் போய் அவருக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்பாங்க அவருக்கு. ஏன்னா அவர் ஆட்சிக்கு வர மாதிரி இவர் ஆட்சியில் பங்கு கேட்குற மாதிரி.
டெப்டி சிஎம்மா
கிருஷ்ணசாமி தான் டெப்டி சிஎம் விஜய் கட்சியில். ஸோ இப்படி ஒரு இது பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணும்போது dhinakaran உம் சேர தயாராக இருக்கார். இப்படி ஒரு கூட்டணி அமையும். அடுத்து சீமான் ஒன்று. இந்த 4 தான். இதை தாண்டி அரசியலில் வேறு ஒன்றுமே கிடையாது. அதிமுகவில் ரெட்டலை யாருக்கு இப்போ யார் அதை நடத்த போகிறாங்கன்றது தான் இப்போதைக்கு உள்ள பிரச்சனை. புரியுதா? அதுக்கு தான் sengottaiyan பார்த்துட்டு வந்தார், இவரும் எடப்பாடியாரும் பார்த்துட்டு வந்திருக்காரு. அதுவும் எப்படி போய் பார்த்துட்டு வந்தாருன்னு தெரியுமில்ல. அந்த நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உயிரில் வர உஷான்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து செயின் ஜெயபாலா ராஜேந்திரன் நடிச்சிருப்பார் தெரியுமில்ல.
TR அதுதான் அந்த பட்டா பாட்டா எம்எச் அது படமா?
Chain Jayapal white and வச்சு வாழைக்காய் வச்சு போட்டு ஒவ்வொருத்தர் குத்து, இதெல்லாம் இந்த மாதிரியான ஃபைட் சீன்லாம் அதில் இருக்குது.
உன் பேரு முத்து வாங்கிக்க குத்து அப்படின்னு.
அந்த மாதிரி ஒரு ஃபைட் சீன் தான் அது நடக்கும்.
ஓ
ஒரு பொண்ணு, அனாதை ஏழை பொண்ணு இருப்பாள். அவளை போய் தூக்கிட்டு வாடா, பேசி கரெக்ட் பண்ணி கூப்பிட்டு வான்னு சொல்லி ஹீரோயின் கிடையாது, இன்னொரு பொண்ணு, கஷ்டப்படுற பொண்ணு.
சரி.
எனக்கு டி ராஜேந்தருக்கு வந்து பார்க்குறதெல்லாம் தங்கச்சி தான், எல்லாருமே தங்கச்சி தானே அவனுக்கு.
மேக்சிமம் தங்கச்சி.
அப்போ இது ஒரு தங்கச்சியாக நினைக்கிறதுல இந்த பொண்ணை தூக்குறதுக்காக ரெண்டு பேர் போவாங்க, எஸ் எஸ் சந்திரனும் இன்னொரு அந்த குண்டுமணி. போனால் அங்கே போயிட்டு வரும்போது பார்த்தா இதே மாதிரி தான் துண்டு போட்டு வருவாங்க. நேற்று எடப்பாடியார் மூஞ்சியை மறைச்சிட்டு வந்தார், இதே மாதிரி மூஞ்சியை மறைச்சிட்டு வருவாங்க. யார்கிட்ட? ராதாரவி. அதான் டே எனக்கு வெக்கமாக இருக்குடா, என்னடா சொன்னாவ அப்படின்னு ரொம்ப கேட்பாப்புல. இப்படி திரும்பிக்கிட்டு அவங்க எப்படி முறைச்சிக்கிட்டே வருவாங்க, முறைச்சிக்கிட்டே வருவாங்க. முறைச்சிட்டே வந்தோடனே, டே சும்மா சொல்லுங்கடா, என்னடா சொன்னான்னு. ஏன் முதலாளி கேட்குறீங்க அப்படின்னு. அந்த செயின் ஜெயபால் பையன் அங்கே வந்தான். என்னது செயின் ஜெயபால் வந்தானா? அவன் எதுக்குடா அங்கே வந்தான்னா? வந்தான் முதலாளி, அவன் தான் எந்த பெண்களுக்கு பிரச்சனைனாலும் வந்துடுவானே, வந்து புரட்டி போட்டு அடித்தான் முதலாளி. டேய் என்னடா சொல்கிற அப்படின்னு. என்னடா சொன்னேன், என் பேரை சொன்னியாடா? உங்கள் பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் காரி காரி துப்புனாங்க, அது காஞ்சு போயிடக்கூடாதுன்னு அந்த துண்டோடு நான் வந்தேன் முதலாளி அப்படின்னு அப்படின்னு காட்டுவாங்க.
அப்படி
மூஞ்சி பூரா எச்சியாக இருக்கும். வந்துட்டு யாரா அதுக்கு அடுத்து போவாங்க, ஃபைட்டு இந்த மாதிரி போகும். இதே மாதிரி தான் எடப்பாடியார் போயிட்டு வந்திருக்காரு. முகத்தை மறைச்சிட்டு வர்றாரு அப்படின்னா என்ன நடந்திருக்கும்னு நினச்சி பாருங்க. எதுக்குங்க ஒரு
பிரஸ் பீப்புளை தவிர்க்கிறாருங்க. போன முறை போகும்போது
தலைவன் தவறான இடத்துக்கு டாஸ்மாக் கடைக்கு போகிறவங்க கூட தைரியமாக போகிறாங்க, புரியுதா? போகிறாங்க, குடிக்கிறாங்க, எச்சி கிளாஸ் போடுறாங்க, வர்றாங்க. இவர் எதுக்குங்க இவ்வளோ தூரம் மூஞ்சியை மறைக்கிறார்? இவர் எங்கே டாஸ்மாக் எங்கே போனார்? ஒரு பெரும் தலைவனை பார்க்க போயிருக்காரு. ஒரு தேசத்துடைய மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய, இந்த இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவன் amit shah. அவரை பார்க்க போயிட்டு எதுக்குங்க மூஞ்சியை பொத்திட்டு வரணும்?
இல்லை, அதை தான் கேட்குறேன், என்ன எது முகத்தை மூடுற அளவுக்கு உள்ள என்ன நடந்துச்சுன்னு.
ஏதோ ஒரு ஞாபகத்துலங்க, யாருக்கும் தெரியாது. நம்ம இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சொல்லுவாங்க இல்லை, வடிவேல் கேமரா கொண்டைய மரடா பாடிஸ்டோடான்னு, எப்படா கண்டுபிடிக்கிறாங்க இவங்க அப்படிங்கும்போது தான் அந்த கொண்டை மட்டும் இருக்கும். பல வேஷம் போடுவாங்க, பெண் வேஷம் ஆண் வேஷம் என்னென்னமோ வேஷம் போட்டாலும் கொண்டையை வந்து வச்சுருப்பான். அப்போ எப்படா கண்டுபிடிக்கிறீங்க, டேய் சொல்கிறா அப்படிங்கும்போது, ஏ கொண்டைய மரடா பாடிஸ்டோடான்னு கொண்டையை வச்சுக்கிட்டு வந்துட்டு என்ன வேஷம் போட்டாலும் தெரிஞ்சிடாதா அப்படின்ற மாதிரி அந்த காமெடி வரும். இதில் நீங்கள் சேர்த்துடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தான் எடப்பாடியார் வந்து முகத்தை மறைச்சிட்டோம்னா நம்ம டெல்லிக்கு வரலன்னு நினைப்பாங்களோ, நம்ம இல்லைன்னு நினைப்பாங்களோ அப்படின்னு பண்ணுறாரா தெரியும்.
அதான் ஊருக்கே தெரியுமே டெல்லி போயிருக்காருன்னு.
பார்த்துட்டு வந்ததை எல்லாத்தையும் ஹோட்டல்லே பார்த்துட்டாங்க. ஏன்னா நம்ம ஆட்கள் போய் amit shah வீட்டு வாசல்லே பார்த்துட்டாங்க, நுழையிற வரைக்கும் பார்த்துருக்காங்க. அப்புறம் வர்ற டைமே நோட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா லைவுக்கு டைம் சொல்லணும்ல. 11:22க்கு போனார், 11:27க்கு வெளில வந்தார். ஸோ அந்த மாதிரி எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் முகத்தை மறைச்சி தான் வந்திருக்காரு. வந்து பேட்டி கொடுக்குறதுக்கு பயந்துட்டு இருந்தாலும் அவர் தமிழன் தானேங்க, மான அவமானம் இருக்கும்ல.
நீ உள்ளுக்குள்ளே அரசியலுக்காக என்ன செஞ்சாலும் உள் மனசு உறுத்தும்ல, நம்ம செய்கிறது தப்பு, நம்ம ஏதோ செய்கிறோம் போல அப்படின்னு அவருக்காக உறுத்தும் போது முகத்தை மறைச்சிட்டு வர்றாரு. முனுசாமிலாம் பாருங்கள், எந்த மானவமானத்துக்கு கவலைப்படும்
ஆமா, அவர் கூட போன யாருமே மூஞ்சியை மறைக்கலையே, இவர் மட்டும்
மறைங்க, அவங்க ஏன் மறைக்கிறாங்க? அவங்களுக்கு தெரிஞ்சு செய்கிறாங்க, புரியுதா உங்களுக்கு? முனுசாமிலாம் வந்து நக்சல் இயக்கத்தில் இருந்தவர், இடதுசாரி இயக்கத்தில் இருந்தவர், தெரியுமா உங்களுக்கு? ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் மிகப்பெரிய ஒரு மானங்கட்ட மனிதன் யாருன்னா, பிழைப்புக்காகவும் போங்கடா உங்களுக்காக கஷ்டப்பட்ட ஜெயிலில் இருந்தால், தேடப்படும் குற்றவாளியாக இருந்தால் அன்றைக்கெல்லாம் என்னடா பண்ணீங்க எங்களுக்கு, இன்னைக்கு நான் காசு அடிப்பேன்டா, என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டாம், நான் பதவியில் இருப்பேன்டா.
அந்த மாதிரி போயிட்டாரு. அவர் ஜெயலலிதா இருக்கும்போதே அன்புமணி ராமதாஸுக்கு சார்பா சாதி உணர்வுடன் செயல்பட்டார்னு சொல்லி அந்த அம்மா நடவடிக்கை எடுத்தாங்க.
அவர் பெரிய ஆகாவலிங்க. அதான் ஒரு பக்கம் நக்சலைட்டு, இன்னொரு பக்கம் எக்ஸ்ட்ரீம் ஜாதி வெறிய, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பண வெறிய, இப்படின்னு அவர் பல ரூபத்தில்
2014 அன்புமணிக்கு சப்போர்ட்டா இருந்து, அதான் அன்புமணிக்கு சப்போர்ட் ஆயிட்டாரு. சசிகலாவுக்கு பிடிக்காது இல்ல வேற, சசிகலா எதிர் டீம்.
யாருக்குமே பிடிக்காது, ஜெயலலிதாக்கும் பிடிக்காது. ஸோ அவரை இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டுக்கிட்டு எடப்பாடியார் சுற்றிக்கிட்டு இருக்காரு. போய் சொல்லிட்டு வந்துரு. இப்போ வண்ட வண்டையாக வஞ்சிருக்காப்புல யாரு? amit shah.
அப்படியா? அவரோட செல்ல அவர் சொல்ல சொல்ல தானேங்க செய்யறாரு.
ஹிந்தியிலையும் குஜராத்திலையும் என்ன, ஆமாம் அவர் தாய்மொழி அதுதானே.
ஓ, குஜராத்தில வேற திட்டிருக்காரு. இருறா இப்ப என் தாய்மொழியில திட்டுறேன்.
இந்த ஆமாம் திட்டிருக்காங்க. அப்பயும் எடப்பாடியார் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு.
இவருக்கு தெரியாதுல்ல.
சிரிச்சுட்டே உட்காந்தானே அப்புறம் போல்ற அப்படின்றாரு. யார் கூட உட்காந்து தமிழில் சொல்கிறான் அப்படின்னு சொன்னான்.
இங்கிலீஷ்ல கிடையாது, தமிழ்ல.
அதுக்கப்புறம் தான் பாட்ஷா படத்தில் ரஜினி பேசுகிற மியூட்டில் இருக்கும் பாருங்க, அப்போ தான் அவன் தமிழில் சொல்லியிருக்காப்புல கூட இருந்தவர் என்ன சொன்னார் பார்த்தீங்களா அப்படின்னு பார்த்த உடனே தொடர்ந்து திட்டியிருக்காரு.
ஆமா.
இவ்வளோ அசிங்கமாக திட்டான்றதை எடப்பாடி முகம் மாறி இருக்கு. சரி கிளம்ப சொல்லு அப்படின்னு நான் சொல்லி விடுறேன் போய் சொல்லு. முடிவெல்லாம் சொல்லலை, இந்த இருக்கோம், இந்த பாருங்க CV Shanmugam இருக்காரு, இவர் இருக்காரு, அவர் இருக்காரு, இவங்க பூரா என் கூட தான் இருக்காங்க. இந்த 4 பேரை கூப்பிட்டு போனால் கட்சி அவர் கூட இருக்குன்னு இதாயிருமா? sengottaiyan தனியாக போயிருக்காரு.
ஆனா அவருக்காக பல பேர் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அவருக்காண்டி, இல்ல sengottaiyan உக்காக பல பொறுப்புகளை ராஜினாமா செஞ்சிருக்காங்க.
யாருக்காக? எங்கே? அது இப்போ லோக்கலில் பண்ணியிருக்காங்க, அது வேறு. ராஜினாமா பண்ணிவிட்டு அவர் கூட இருக்காங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியாக தான் எடப்பாடியாரை கழட்டி விடுவாங்க. இப்படி தான் இருக்குது.
இல்ல இதுல நம்ம கவனிக்க வேண்டியது, இப்ப sengottaiyan வந்து amit shah பார்க்க போனாருங்கிறத டைரக்டா சொல்லல, ஒரு போட்டோ கூட வெளியே வரல. பாத்தீங்க, எடப்பாடி ஆதரவாளர்கள் விவாதங்கள்ல பேசுறாங்க, sengottaiyan பார்த்தாரு பார்த்தாருங்கிறீங்க, sengottaiyan உக்கு ஆதரவாலாம் amit shah இல்லைங்க, amit shah பாருங்க எடப்பாடி பக்கம் தான் இருக்கிறாரு, எங்க sengottaiyan சந்திச்ச மாதிரி ஒரு போட்டோ வெளியிட சொல்லுங்க அப்படிங்கறது வெளியிடுறாங்களே. அப்ப sengottaiyan சும்மா சொல்றாரா amit shah பார்த்துன்னு?
அதை எப்படி சொல்ல முடியும்? சும்மா அவ்வளோ பெரிய தலைவர் சொல்வாரா? எடப்பாடியார் வந்து கேமராமேனை கூடயே கூப்பிட்டு போயிருப்பார் ஃபோட்டோ எடுக்க.
அதெல்லாம் தெளிவா இருப்பார்.
முதல்ல பூங்கொத்து கொடுக்குற வரைக்கும் அமித்ஷாவும் சிரிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் சிரிப்பாங்க. வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து, ஆமாம், அந்த கேமராமேலாம் எல்லாம் வெளியே போக சொல்லு, இந்த 4 பேரை போக சொல்லு, கிளம்புங்க, ரைட் சொல்லிட்டீங்கல்ல, நீங்கள் 4 பேர் ஒரு கூட இருக்கீங்க, நீங்கள் 4 பேர் என்னவா இருக்கீங்க, பார்க்கவே பயங்கரமாக இருக்கீங்களே அப்படின்னு.
கேமராமேன்
இல்லை நான் தான் சிவி சண்முகம், நான் தான் அவரு அவருன்னு சொல்லி 4 பேர். சரி ரைட், சலோ சலோ போய் ஜூஸ் ஏதாவது கொடுங்க, டீ சாப்பிட்டு உட்காந்துரு, வெளியே உள்ளே வரக்கூடாது தெரியுதா? நானே இல்லை இல்லை நாங்களும் என்ன பேசுகிறாரு இவர் கேட்டிருக்காரு, யார்? கோவை
வேலுமணி.
வேலுமணி. இல்லை இல்லை ஜி, எனக்கு ஹிந்தி தெரியாது ஜி, சும்மா உட்காந்துருக்கமே சைடில்.
அவர் கொஞ்சம் bjp ரொம்ப க்ளோஸ் ஆச்சே.
நோ நோ, சைடில் எல்லாம் உட்காரக்கூடாது, கிளம்புங்கன்னு. பின்னாடி ஹாலில் போய் உட்காருங்க. அங்கே போய் உட்காந்ததுக்கப்புறம் வண்ட வண்டியாக வஞ்சி அனுப்பி விட்ருக்காரு. இதான் நடந்திருக்கு. கேட்டால் இது வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை அதுன்னு அசிங்க அசிங்கமாக வஞ்சிருக்காப்புல. அசிங்கம்னா கேவலமாக வஞ்சிருக்காப்புல, அசிங்கமான்னு சொல்ல முடியாது, கேவலமாக வஞ்சிருக்காப்புல. எம்பி எலெக்ஷனில் எந்த அளவுக்கு கேவலப்படுத்திட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு தென் மாநில தலைவர்னு சொல்லி போட்டால், பொறுப்பாளர்னு போட்டால், வண்டி ஏறி போயிட்டு அங்கே போய் என்ன ஆட்டம் காட்டின நீ? இப்போ வந்து எதுக்கு நான் வந்து வர்றேன், தமிழ்நாட்டுக்கு வர்றேன், வந்து லாட்ஜில் ரூமை போட்டு உட்காந்துருக்கேன் ஹோட்டலில், என்னைய பார்க்க வரல, தெரியுமில்ல அது
ஆமா, அண்ணாமலை தலைவராக இருக்கிறதுனால கோவிச்சுட்டு இருந்தாரு. நாங்க
கோவிச்சுக்கிட்டு இல்லை. அது எப்படி அண்ணாமலை மேலே கோவிக்கலாங்க, amit shah மேலே அமித் யாருங்க, யார் நீ அப்படின்ற, யாரை கேட்டு நீ, நான் என்ன பான்ஷூட், அவ்வளோ பெரிய ஆளா நீ?
amit shah கிட்ட மேனேஜரோட சண்டை போடு, ஓனர்கிட்டயே சண்டை போடுவியா?
வந்து நான் வந்திருக்கேன், என்னைய வந்து பார்க்க மாட்டேன்ற, எதுக்கே வந்தப்போ அப்படின்னு. முதலாளி இல்லை, அப்படி இல்லை முதலாளி, நீ தப்பாக நினச்சிக்காதீங்க, இல்லை அன்னைக்கு உள்ள சூழ்நிலை அண்ணாமலை என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டான். அண்ணாமலை பண்ணால் நான் என்ன பண்ணேன்? உன்னை தென் மாநில பொறுப்பாளர், தென் மாநில அளவுக்கு கொண்டு வந்து பெரிய பொறுப்பை கொடுத்து கையை தூக்குனா கட்சியை நாசப்படுத்திட்டு கலங்கப்படுத்தி 5 சீட்டு 6 சீட்டு ஜெயிச்சிருக்கலாம் 2 பேர் சேர்ந்தா. இன்னைக்கு கண்டவன் காலில் விழுக வச்சிட்டீங்களே. அதையும் பண்ணிட்டு என்னை பார்க்கணுன்னு வேற அப்பாயின்மெண்ட் கேட்டு
இல்லை, இவரை இப்போ போக வச்சது sengottaiyan தான். இப்போ உடனே போய் அமித்ஷா பார்க்கணுங்கிற தேவை அவர் sengottaiyan தான்.
நிச்சயமா
அது ஒரு அர்ஜி ஏற்படுத்திட்டாரு அவர்.
ஆமாம், ஏற்படுத்தி தான் போய் காலில் விழுக வச்சுக்காங்க
இப்போ பார்த்துட்டு பாரு, sengottaiyan போறாரு, எதுவும் ரிப்ளை வரல அப்படின்னு.
அப்படின்னு தான் போயிருக்காப்புல. பயங்கரமாக வஞ்சி விட்டுருக்காப்புல. அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கா தமிழ்நாடு அரசியல். ஒரே செகண்ட், ஒரு செகண்ட், ஒரே கேஸு திகார் ஜெயில் தான். உன் கட்சியில் இருந்தாலும் தானே dhinakaran ஒரு ஃபோன் ஒரு போலீஸை வச்சு தூக்கிட்டு வந்தேன், இன்னைக்கு வரைக்கும் போகவே மாட்டேன்றான். உங்கள் கூட தான் இருப்பேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிறேன். உமக்கெல்லாம் என்ன அறிவு இருக்கா இல்லையா? நான் வந்து என்னைய பார்க்க வரமாட்டீரு அப்படின்னா ஒருத்தரும் வரமாட்டீங்க. நான் எத்தனை தடவை தமிழ்நாட்டுக்கு வந்தேன், ரூமை போட்டு சாயந்தரம் வரைக்கும் வந்து பார்ப்பீங்க, ஃபோன் வரும் அது வரும்னு பார்த்தா அப்படின்ட்டு ரொம்ப அடிச்சு சல்லடை சல்லடையாக பிச்சு விட்ருக்காங்க. அது அந்த இது தாங்க முடியாமல் தான் முக சோகத்தை மறைக்கிறதுக்கு தான் அந்த துண்டு.
முகத்துல தெரிஞ்சிடக்கூடாதுன்னு,
தமிழர்களுடைய பாரம்பரியமே அந்த துண்டு தாங்க. எதுக்கு தெரியுமா? விவசாயிகள், ஏழைகள், மக்கள், ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரனா ஒரு துண்டு போட்டுப்பாங்க தெரியுமா அந்த காலத்தில். எதுக்குன்னா வேர்வையை துடைக்கிறதுக்கு, அவமானப்பட்டால் அதை மறைக்கிறதுக்கு, சோகத்தை வெளிக்காட்டாமல் இருக்கு. பல்லில் கடிச்சிட்டு அழுவாங்க ஆம்பளைங்களாம் சாவு வீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியக்கூடாது.
அழுகிறது வெளியே தெரியக்கூடாதுன்னு.
இந்த மாதிரி எடப்பாடியார் வந்து அந்த பாரம்பரியத்தில், தமிழ் பாரம்பரியத்தில் வந்தவர். ஒரு அவமானம் அப்படின்னு வரும்போது இருக்கிற தொண்டை மூஞ்சியை மறைச்சிட்டு வந்திருக்காரு. இதில் ஒன்றும் தப்பு இல்லை.
கட்சி தலையில துண்டு போடுற ரேஞ்சுக்கு போறதை பத்தி கவலை இல்லை அவருக்கு.
முகத்தை தானே மறைச்சார், தலையில் போடல. இல்லை, தலையில தான் போட்டிருந்துருக்காரு. அங்கே கிட்ட வந்தோடனே முகத்தை மறைச்சிருக்காரு. அதனால இப்படி ஒரு அவமானம் அவருக்கு தேவையான்னு தெரியல. டிசம்பர் மாதம் தூக்கிடுவாங்க. இவர் விஜயோட சேர்ந்துடுவார். அதுதான் ஸ்டாண்ட் பையில் வச்சிருக்காரு விஜய்.
ஓ, எடப்பாடி விஜயோட போயிடுவார்.
ஆமாம், விஜய் வந்து
விஜயோட சேர்ந்தா விஜய்க்கு என்ன மரியாதை கிடைக்கும்? எடப்பாடியோட சேர்ந்தா அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன இது கிடைக்கும்? இவ்வளவு நேரம் அவர் பேச
அப்படி நாசமாக போகிறது தான் கட்சி. அதோட ஒழிச்சு விட்டு 2026ஓட கட்சியை முடிச்சு விட்டு போகிறது அதிமுகவை.
அப்ப விஜய் ஏதோ நான் பெரிய ஆல்டர்னேட்டிவ்.
அந்த மாதிரி.
இப்ப sengottaiyan பிரச்சனைலாம் amit shah டென்ஷன் ஆயிருக்காரு. வர்ற எல்லாரையும் நீ தள்ளி விட்டுட்டு இருக்கேன்னு டென்ஷன்ல தான் இருக்காரு. ஓகே, அப்ப இவரை மாத்துறது கூட ரெடியா தான் இருக்கிறாங்க.
யார
எடப்பாடியை தூக்கிட்டு sengottaiyan ஓ அதுக்கு டெல்லி ரெடி ஆயிடுச்சு.
இவ்வளோ நேரம் நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? டெல்லி இப்போ இல்லைங்க, எம்பி எலெக்ஷனில் காலை வாரி விட்டும் போது எடப்பாடியை தூக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
எப்பயோ ரெடி.
அரசியல் என்ன வேணாலும் நடக்கலாம்னு நினச்சிட்டு எடப்பாடியை தமிழ்நாடு அரசியல் நினச்சிக்கிட்டாரு. அமித்ஷாலாம் சரி ஒரு டைமு காலை வாரி விட்டு திருப்பி போய் தலைவான் காலில் விழுந்தோம்னா விட்டுருவார். அவங்களாம் கரு வச்சாங்கன்னா கருவை இருக்காம விட மாட்டாங்க. அதனால் amit shah வந்து முடிச்சிட்டுட்டார்.
இப்போ டெல்லிக்கு போனதுக்கு முன்னாடி இவ்வளோ அரசியல் இருக்கு அப்படின்னு. ஆனால் வெளிவர செய்திகளில் அவர் ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். தமிழரான சிபி ராதாகிருஷ்ணன் வாழ்த்துறதுக்காக போனாருங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் என்னென்ன நடந்திருக்கு, என்ன பண்ணியிருக்காங்கங்கிறது போக போக தான் தெரியும். இங்கே நடக்கிற உட்கட்சி பிரச்சனைகள், அதிமுகக்குள்ள வரக்கூடிய போட்டியை பாஜக தலைமை விரும்பலை, தொடர்ச்சியாக பிரச்சனை பண்ணாதீங்கிறத சொல்லியிருக்காருங்கிறீங்க. அதே மாதிரி அவர் ப்ரெஸ் பீப்புளையும் பார்க்க மாட்டேங்கிறாரு. இனிமே சந்திச்சு என்ன வழக்கம் சொல்லுவார்,
அதாவது ஏதாவது காரணம் வேணும். இப்போ கிராமத்துலலாம் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் அரைக்குறையாக மைண்ட் செட்டில் இருக்கிற வீட்டுக்கு போக முடியாது திடீர்னு டைரெக்டாக. என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு சடங்கு கிடங்கு கூப்பிட்டுருப்பாங்க, காது குத்து கல்யாணத்துக்கு. அப்படியே போயிட்டு கிளவியும் பார்த்துட்டு வந்துடுவா ஒரு பார்வை, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு பார்த்துட்டு வருவாங்க. காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, சடங்குக்கு போயிருக்காருன்னு வாங்க. ஆனால் இவர் போய் கிளவியை பார்த்துட்டு வருவார். கயிற்று கட்டில் படுத்துட்டு கண்ணு தெரியாமல் அதை பார்த்து நல்லா விசாரிச்சுட்டு வருவாங்க. அங்கே வீட்டில் இருக்கிறவங்க சரி சடங்கு வரைக்கும் வந்தவர் இங்கேயே வந்திருக்காரு, சரி ஒரு தண்ணி நீ கொடுத்து மோரை கொடுத்து அனுப்புங்கன்னு வாங்க. என்ன தான் விரோதியாக இருந்தாலும் இந்த கிளவியை மட்டும் இவர் பார்க்க போகிறாருன்னா விட மாட்டாங்க, சாத்திடுவாங்க கதவை. எதுக்கு திடீர்னு இந்த ஆள் வரேன், இவ்வளோ நாள் உடம்பு சரியில்லாமல் இந்த கிளவியை பார்க்காம அப்படின்னு. ஆனால் ஒரு சடங்குக்கு வந்தார், காது குத்துக்கு வந்துடுவார், அப்படி பார்த்துட்டு போகிறாருன்னா விட்டுருவாங்க. ஸோ அதுக்கு தான் சிபி ராதாகிருஷ்ணன்.
அது கணக்கு.
சிபி ராதாகிருஷ்ணனுக்கு காது குத்து அதை அப்படி பார்த்துட்டு இவரையும் பார்த்துட்டு ஒருத்தர் இருக்கார், வந்திருக்காரு.
நம்ம ஊருக்கார் ஒருத்தர் துணை குடியரசுத் தலைவர் இருக்காரு.
அதனால் ஏன்னா அவர் சிபிஆர் கையில் தானே இப்போ துணை ஜனாதிபதி ஆனவுடனே இந்தியாவே அவர் கட்டுப்பாட்டுக்கு பாதி கொடுத்துருவாங்க. அணு ஆயுதங்கள்லாம் வந்து அந்த பட்டனை அமுக்கிறது வந்து ஜனாதிபதி கையில் இருக்குது. சின்ன சின்ன ராக்கெட்லாம் அவர் கையில் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நீங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுங்க, நீங்கள் அமுக்கி விட்டீங்கன்னா பாகிஸ்தான், அந்த மாதிரி பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டோம். நீங்கள் இந்த பக்கம் ஸ்ரீலங்கா இதில் எல்லாம் பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த பட்டன் அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு பாதி அதிகாரம். அந்த மாதிரி பெரிய பவர்ஃபுல்லான போஸ்ட் அது. எங்கள் அண்ணன் தான் சிபிஆர் இருந்தாலும் அது அந்த பவர்ஃபுல்லான போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு இவர் வாழ்த்து சொல்றார்.
பார்ப்போம் இந்த டெல்லி பயணங்கள் ஒரு காலத்தில். ஆனால் இதுவரை எந்த தமிழ்நாட்டு தலைவர்களும் டெல்லிக்கு ஒரு யாரையோ ஒரு தலைவரை பார்க்க போய் முகத்துல துண்டை மறைத்து வந்ததா எனக்கு தெரிஞ்சு என்னுடைய இப்படி
அதுதாங்க வரலாறு. எடப்பாடியாரோட வரலாறு, அவருடைய அரசியல் செயல்பாடுகளை எவனுமே இந்த உலகத்திலே செஞ்சிருக்க மாட்டாங்க.
எதையுமே புதுசா உருவாக்குவார்.
எடப்பாடி பாணியை கைப்பற்றியிருந்தால் ட்ரம்ப்பெல்லாம் என்னைக்கோ 25 வருஷத்துக்கு முன்னாடியே அதிபராயிருப்பார், அமெரிக்க அதிபர். புரியுதா உங்களுக்கு? அதை இன்ட்ரடியூஸ் பண்ணதான் இவர் தான். அமெரிக்கன் எம்பசிலேருந்து அந்த வீடியோ அனுப்பியிருக்காங்க. இந்த நாட்டில் அரசியல் எப்படி நடக்குது, 6 கோடி மக்களுக்கு ஒருத்தர் தலைவராக எப்படி ஆகிறாரு அப்படின்ற அந்த வரலாறை எடுத்து அனுப்பியிருக்காங்க ட்ரம்ப்புக்கு. ட்ரம்ப் ஷாக் ஆகிட்டார். ஆடா இது தெரியாமல் தான்டா நான் இவ்வளோ நாள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்றைக்கே தெரிஞ்சிருந்தா பைடன் வயசான ஆள் தான், அந்த ஆள் காலில் விழுந்து அப்படியே வந்திருப்பேன் நான். பைடனுக்கு முன்னாடியே வந்திருப்பேன். இது தெரியாமல் போச்சு, என்ன பார்த்துருக்கேன். ஆனால் அமெரிக்காவில் அதை ஏற்றுக்க மாட்டாங்கன்றனால இருக்கு.
<laughs>
அதை அவர் தான் அந்த ட்ரெண்டை இது பண்ணார். பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்து மூஞ்சியை மறைச்சிட்டு வந்தது, இங்கே தவறான இடத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி அப்படின்றது எடப்பாடியார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார்.
கண்டிப்பா பல்வேறு விஷயங்கள், டெல்லி பயணம், அதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன நடக்க போகுது, ஏன் எதையும் வெளிப்படையா ரெண்டு பேருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, அப்ப சொல்லலைன்னா என்ன நடந்திருக்கும் போன்ற பல்வேறு விஷயங்களை ஒரு
எங்க அசிங்க அசிங்கமாக வை வாங்கினதெல்லாம் எல்லாத்தையும் பத்திரிக்கையாரன்றான்னு சொல்லுவாங்க.
<laughs>
போட்டு என்னை காட்சியை எடுத்து விட்டார், ரொம்ப அசிங்கப்படுத்தி விட்டார் அப்படின்லாம் சொல்ல முடியுமா? அவருக்கு ஹிந்தி ஒன்றும் லாங்குவேஜே ரெண்டு பேருக்கும் தெரியாது. ரஷ்ய அதிபர் பேசுகிறத கேட்டு மோடிஜி சிரித்த மாதிரி தான். ரஷ்ய அதிபர் சீன அதிபர் ரஷ்ய அதிபர் சீன அதிபர் பேசிகிட்டு இருக்காங்க.
நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கலையேங்கிற மாதிரி
நடுவில் ஜி நிற்கிறாரு. ரஷ்ய அதிபருக்கு ஹிந்தி தெரியாது, மேண்ட்ரின் தெரியாது. சீன அதிபருக்கு ரஷ்யன் தெரியாது. இருந்த போதிலும் அவர்கள் ஏதோ வந்து ரெண்டு பேரும் கூட்டாளிகள், நண்பர்கள், ஏதோ இங்கிலீஷும் தெரியாது அவருக்கு, பேச மாட்டார்.
ஏதாவது இங்கிலீஷ் அந்த மாதிரி ஏதாவது
புத்தின் தெரியும், ஆனால் பேச மாட்டார். அவரும் இங்கிலீஷ் பேச மாட்டார். இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேச ஜி
இவருக்கு ரஷ்யன் சீனாலாம் தெரியும் இவருக்கு. ரஷ்யன்
அதை தான் ரெண்டு பேரும் ஷாக்காயிட்டாங்க. ஏ என்ன நம்ம பேசவே இல்லை, நல்லா இருக்கியான்னு தானே கேட்டேன் ரஷ்யனில், அதுக்கு இவரே ஏன் சிரிக்கிறாரு
அது அவ்வளோ பெரிய நகைச்சுவை இல்லை, காமெடி இல்லையே.
இல்லையே. அந்த மாதிரி ஜி மாதிரி தான் அவர் எடப்பாடியார். ஜியை ஃபாலோ பண்ணுறாரு. இவர் பழனிசாமின்றதை இவருடைய எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் ஜி வந்து விழுந்து விழுந்து சிரிப்பார். அது வந்து நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவல், இது ஸ்டேட் நேஷ்னல் இதை பண்ணிட்டு வந்திருக்காரு. ரைட் இருக்கட்டும்.
டெல்லி பயணம் பின்னால் உள்ள அரசியல் என்னங்கிறத ரொம்ப விரிவாக வழக்கமான உங்கள் பாணியில் உங்களுக்குள்ள தரவுகள் சோர்ஸின் அடிப்படையில் அந்த விஷயங்களை மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.